واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால் நாம் மீண்டும் ஒரு நாளை அடைந்திருக்கின்றோம். ஸோ ஓமியத்துல சலீம் சாப் சொன்ன மாதிரி ஒரு மனிதனுக்கு எப்போது தேடல் இருக்கிறதோ, ஏதாவது நம்ம புதுசாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து முஸ்லீம்களுடைய கேரக்டரை பத்தி சொல்லக்குள்ள உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா என்று கேட்டுவிட்டு என்ன சொன்னாங்கன்னா, one who learns and one who teach. ஒன்று நீங்கள் கற்றுக் கொடுப்பவராக இருக்க வேண்டும் அல்லது கற்றுக்கொள்பவராக இருக்க வேண்டும். ஸோ இந்த இரண்டு நிலை இல்லாமல் இருப்பதற்கு ஒரு முஸ்லீமுக்கு அனுமதி இல்லை. ஸோ அப்போ அந்த அடிப்படையில தான் என் டீச்சரே ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது அவங்க வந்து ஒரு பெஸ்ட் டீச்சராக இருப்பாங்க. ஸோ இந்த மீட்டிங்கில் கலந்து கொள்ளக்கூடிய நீங்கள் எல்லாருமே ஒரு டீச்சர்ஸாக இருப்பீங்க, இல்லை ஸ்டூடெண்ட் டீச்சர்ஸாக இருப்பீங்க. ஸோ நம்ம ஓமியத்தில் நடத்தப்படக்கூடிய இந்த ஸ்கூல் எக்ஸலன்ஸ் ப்ரோக்ராமில் ரெண்டு பார்ட் இருக்கு நார்மலாக. ஒன்று வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி, ரெண்டாவது வந்து purely academic point of view. இதுக்கு முன்னாடி டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி நம்ம அகடமிக் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து இஸ்லாமிய பார்வையில ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்கு தேவையான மூன்று இ, அது என்ன மூன்று இ அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இந்த சப்ஜெக்டை பார்க்கறதுக்கு முன்னாடி அல்லாஹு தாலா திருமறை குரானிலே மனிதனை பற்றி சொல்லும்போது மனிதன் வெற்றி பெற்று விட்டான், யார் வெற்றி பெற்று விட்டான் என்று சொல்லும்போது தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தியவன் வெற்றி பெற்று விட்டான். அவ உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது என்பது தஸ்கியா, ஒரு உள்ளத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வது என்பது எப்படி ஒரு உடலை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு நம்ம ரொம்ப எஃபர்ட் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு உள்ளத்தை சுத்தமாக வைத்திருப்பது ஒரு மூமினிக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. அதைத்தான் நம்ம இஸ்லாமிய சொல்வடையில தசுக்கியா என்று சொல்லுவோம். சரிங்களா? அப்ப அந்த உள்ளம் சுத்தமாக இருந்தால்தான் இந்த உலகத்துல நாம் வாழக்கூடிய உலகத்துல நிம்மதியா இருக்க முடியும், மறு உலகத்திலும் நாம் சொர்க்கத்தினுடைய வாடையை நுகர்ந்து கொள்ள முடியும். எனவே அந்த அடிப்படையில இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவாலிட்டி ரிலேட்டட் கிளாஸ்ல கலந்து கொள்வது என்பது நம்முடைய உள்ளத்துக்கு ஒரு சுத்தத்தையும் தூய்மையையும் நம்முடைய உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் தரும். சரிங்களா? அப்ப ஒரு இந்த மாதிரி இந்த மென்டல் ஹெல்த் நல்லா இருந்தா மட்டும்தான் ஒரு டீச்சர்ஸால என்ன பண்ண முடியும், அவங்க வந்து ஃபோக்கஸ்டா டிட்டர்மைண்டா அவங்களால வந்து ஒர்க் பண்ண முடியும். ஸோ அந்த அடிப்படையில இந்த டாபிக்குள்ள நம்ம போவோம். ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி இந்த டாபிக் ஆரம்பிக்கிறேன்.
நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரையச்சம் உள்ள மறைவாக இருந்து செயல்படுகின்ற நல்ல மனிதர்களை விரும்புகின்றான். அந்த மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், ஒரு சபைக்கு அவர்கள் வராவிட்டால் யாரும் அவர்களை தேட மாட்டார்கள். ஒருவேளை அந்த சபைக்கு அவர்கள் வருகை தந்தால் அவர்கள் யார் என்று மற்றவர்களால் இனங்காணப்பட மாட்டார்கள். அவர்களது பெயர்களும் உச்சரிக்கப்பட மாட்டாது. அதாவது இந்த ஹதீஸ்ல அல்லாஹு தாலா எப்படிப்பட்ட மனிதர்களை சொல்றான் அப்படின்னா, சில மனிதர்கள் இருக்கிறார்கள், நல்ல காரியங்களை செய்வாங்க, அல்லாஹ்வுக்கு பயப்படுவாங்க. ஆனா அவங்க ஒருவேளை ஒரு மீட்டிங் நடக்குது, ஒரு சபை இருக்கிறது, அந்த சபைக்கு வரலன்னா ஐயோ அவ்வளவு பெரிய ஆள் வரலையே அப்படின்னா ஒரு விஐபியை போல மக்கள் அவர்களை தேட மாட்டார்கள். அவங்க வந்தாலும் பெரிய சலசலப்புலாம் இருக்காது, அவங்க ஒரு நார்மலான ஒரு பர்சனாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய உள்ளங்கள் நேர் வழியின் ஒளி விளக்குகளாகும். இந்த ஹதீஸ் வந்து இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஸோ இந்த ஹதீஸ்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த உலகத்துல ஒரு ஒரு பிரபலமாக இருப்பதோ, ஒருவர் மற்றவர்களால் தெரியப்படக்கூடிய அளவுக்கு விவிஐபியாக இருப்பதோ மட்டுமே நாம சரியான பாதையில இருக்கிறோம் என்பதற்கும் நாம சொர்க்கத்தை அடைவோம் என்பதற்கும் எந்த யாட்ஸ்டிக்கும் கிடையாது. பெரும்பாலும் அல்லாஹ் விரும்பக்கூடிய மனிதர்கள் மற்றவர்களுக்கு தெரியாதவர்களாக, மற்றவர்களுக்கு தெரியாதவாறு தங்களுடைய காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதைத்தான் நம்ம இஸ்லாமிய சொல்வுடையில இஹ்லாஸ் என்று சொல்கின்றோம். இஹ்லாஸ் அப்படின்னா என்ன? இஹ்லாசுடைய ரூட் வேர்டை போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பியூர், தூய்மை. எப்படி ஒரு பால் வந்து பசுவுடைய மாட்டுலேருந்து கறக்கிறோம் பால், அந்த பாலுக்கும் அது பல ப்ராசஸ் போய் ஆவினாவோ ஆரோக்கியாவோ நம்மள்ட்ட பாக்கெட்ல வரக்கூடிய பாலுக்கும் நிச்சயமா நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? அப்ப நேரடியாக ஒரு பசுவுடைய மடியிலிருந்து வரக்கூடிய பாலை போல, அல்லது ஒரு தேனியுடைய கூட்டிலிருந்து நேரடியாக எடுக்கப்படக்கூடிய தேனை போல தூய்மையான ஒரு உள்ளம்தான் இஹ்லாஸ் என்பதாகும். ஒரு மனிதர் எதையுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவோம்ல, பரிபூர்ணமாக களப்பற்ற முறையில் தனது செயல்களை அல்லாவிற்காக மட்டுமே அமைத்து அவர் செய்யக்கூடிய எல்லா செயல்களும் அல்லாஹ்வுடைய திருப்திக்காக மாத்திரமே செய்வார். அல்லாஹ்வுடைய வெகுமதியை மாத்திரமே அவர் நம்பிக்கை வைப்பார். அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு மாத்திரமே பயப்படுவார். ஸோ இப்படியாக எவர் ஒருவர் தனது செயல்பாடுகளை அல்லாவிற்காக அமைத்து அவனது திருப்தியில் மாத்திரம் நம்பிக்கை வைத்து அவனது தண்டனைக்கு மாத்திரம் பயப்படுகிறாரோ அந்த நிலைக்கு பெயர்தான் இஹ்லாஸ் என்பதாக இமாம்கள் சலஃபு சாலிஹீன்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப நம்மள்ட்ட ஒரு இஹ்லாஸ் இருக்கு அப்படின்னா எல்லா காரியங்களிலும் நம்ம செய்யக்கூடிய, இப்ப ஒரு டீச்சரா இருக்கும், ஒரு டீச்சரா இருக்கக்கூடிய நம்ம கண்டிப்பா டீச்சருக்கு ஒரு சேலரி இருக்கும், மாற்று கருத்து இல்லை, ரெமுனரேஷன் இருக்கும், அது தப்பும் கிடையாது. நல்ல சேலரிக்கு போவது இன்னும் கூடுதலான சேலரி வேணும்னு நினைக்கிறது தவறே கிடையாது. இஸ்லாம் வந்து செல்வத்தை சம்பாதிக்க சொல்கின்றது. அதே சமயத்துல அதனுடைய அல்டிமேட் எய்ம் என்னவா இருக்கணும் அப்படின்னா, இதன் மூலமாக ஒரு நல்ல சமூகம் உருவாகணும், அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடிய ஒரு சமூகம் உருவாகணும், அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய திருப்தி எனக்கு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில எந்த மனிதர் அல்லாஹ்வுடைய திருப்தியை மாத்திரம் மையமாக வைத்து, அதாவது உலகத்துல கிடைக்கிற புகழ், உலகத்துல கிடைக்கிற பதவி, அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பொருளாதார லாபங்கள், அதனால கிடைக்கக்கூடிய ஃபேமஸ், சில சமயங்கள்ல சைத்தான் மனிதர்களை மணியை வச்சு கூட மயக்கிறது இல்லை. அந்த புகழ், அவர் அப்படி செஞ்சாரு, இவர் இப்படி செஞ்சாரு அப்படின்னு எல்லாரும் நம்மளை புகழணும்னு நம்ம நினைக்கிறோம்ல, அந்த புகழ், அதை வைத்துத்தான் சைத்தான் நம்மை வழிகெடுக்கிறான். ஸோ எதை செஞ்சாலும் எல்லாரும் நம்மளை வந்து நல்லா செஞ்சாங்க அப்படின்னு சொல்லணும். இப்ப நம்மளே, இப்ப நானே பயான் பண்ணி பேசி முடிச்ச உடனே எல்லாத்தையும் நான் நல்லா பேசினேனா அப்படின்னு நம்ம கேட்போம். கேட்கறதுக்கு காரணம் என்னன்னா, அவர் நல்லா நீங்க பேசுனீங்க, சூப்பரா பேசுனீங்க அப்படி சொன்னாதான் நமக்கு என்ன வரும், நமக்கு வந்து ஒரு திருப்தி ஏற்படும். அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் அல்லாஹ்வுடைய திருப்திக்காக மாத்திரமே எந்த ஒரு மனிதன் மறுமைக்காக மாத்திரமே செயல்படுகிறானோ அவன்தான் இஹ்லாஸ் உள்ள மனிதன். இஸ்லாமிய வாழ்க்கையுடைய அடிப்படை நமக்கு தெரியும். இஸ்லாமியம் வந்து எப்படி பிற மார்க்கங்களிலிருந்து பிற மதங்களிலிருந்து வித்தியாசப்படுதுன்னா, இஸ்லாத்தினுடைய கோர் கோர் இருக்குல்ல, கோர் என்னன்னா ஏகத்துவம், தௌஹீத். அப்ப இஸ்லாம் ஒன்று மட்டும்தான் உலகத்துல ஒரே இறைவனை வணங்க வேண்டும், அந்த ஒரே இறைவனிடத்துல உங்களுடைய தேவைகளை கேட்க வேண்டும், அந்த ஒரே இறைவனுடைய சட்டங்களை பின்பற்ற வேண்டும் என்பதாக சொல்லுகின்றது. இப்ப தௌஹீத் என்பது அல்லாஹ்வை மட்டும் வணங்குதல் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு டிக்ளரேஷன். It is a, நம்ம வந்து ஸ்கூல்லலாம் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணக்குள்ள கீழே டிக்ளரேஷன் போடுவோம். I hereby declare that all the above information submitted by me are true to my knowledge அப்படின்னு போடுவோம் இல்லையா? அந்த மாதிரி தௌஹீத் என்பது நான் அல்லாஹ்வை மட்டும் வணங்குறேன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கொள்கை பிரகடனம். இன்னைக்கு நடைமுறையில இந்த பேர்ல நிறைய ஃபித்னாக்கள் இருக்கு, நம்ம அதை பத்தி நம்ம பேசல. இஸ்லாமிய அடிப்படையில தௌஹீத்னா அல்லாஹ் ஒருவனை மாத்திரம் வணங்க வேண்டும், அல்லாஹ் ஒருவனை மாத்திரம் உதவி கேட்க வேண்டும், அல்லாஹ் ஒருவனுடைய சட்டங்களை மட்டும் பின்பற்றணும். அப்ப அந்த தௌஹீதுல நம்ம உறுதியா இருக்கணும்னா நமக்கு என்ன தேவைன்னா இஹ்லாஸ் வேணும். அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்குவேன், அல்லாஹ்வை வணங்குவதை கொண்டும் அல்லாஹ்வுடைய திருப்தியை கொண்டு மாத்திரம் போதுமாக்கி கொள்ளக்கூடிய மனதிற்கு இஹ்லாஸ் ரொம்ப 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 தேவை. இப்ப இந்த கிளாஸ்ல ஒரு முப்பது பேர் இருக்கீங்க, ஓகேங்களா? இந்த முப்பது பேர்ல ஆசர் சார் மாதிரி ப்ரொஃபசர்ஸ் இருக்காங்க, சலீம் சார் மாதிரி இதை ஹோஸ்ட் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்கிறீங்க, ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறீங்க. இப்ப கடந்த பதினஞ்சு நிமிஷமா இங்க நீங்க எங்களுடைய ஸ்பீச்சை கேட்டுட்டு இருக்கீங்க. இப்ப உங்கள்கிட்ட நம்ம கேட்டோம் அப்படின்னா நீங்க எல்லாம் ஒரு அமல் செய்றீங்க, பதினஞ்சு நிமிஷமா ஒரு அமல் செய்றீங்கன்றது நம்ம ஈஸியா தெரியுது. ஆனா இந்த முப்பது பேர்ல எத்தனை பேர் இஹ்லாஸா கேட்கிறாங்க, எத்தனை பேர் இது நம்ம வந்தது வேற எந்த நோக்கத்துக்காக இல்லை, அவர் சொல்லிட்டாரு, அவர் மகத்துக்காக இந்த ப்ரோக்ராமுக்கு வந்தோம், வரலன்னா ஏதாவது கேள்வி கேட்பாங்க, அந்த மாதிரிலாம் இல்லாம அல்லாவுக்காக அல்லாவுடைய மார்க்கத்தை கேட்டுக்கணும், அதன் மூலமா ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும், அதை நம்ம இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்துல யார் வந்தாங்கன்றது யாருக்கும் தெரியாது. அல்லாவுக்கும் அந்த மனிதனுக்கும் மாத்திரம்தான் தெரியும். அதனாலதான் ஒரு மனிதனிடத்துல இஹ்லாஸ் இருக்கா இல்லையாங்கிறது ரொம்ப சந்தேகத்திற்குரிய ஒன்று. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம்ம ஹஜ்ஜு பெருநாளை சந்திக்க இருக்கின்றோம். ஹஜ்ஜு பெருநாளுடைய கதாநாயகர், ஹஜ்ஜு பெருநாள் கொண்டாடுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஒரு துவா, குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹியாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். இறைவா, என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்கங்கள், என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் அனைத்தும் அல்லாஹ்வுக்காக. அப்படித்தான் ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே யாருக்காக? அல்லாஹ்வுக்காக அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்குல்ல, அதுதான் இஹ்லாஸ். அதனால்தான் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லா இஹ்யா உலுமுத்தீன் எழுதிய ஒரு மிகப்பெரிய மார்க்கறிஞர்கள் ஒருவரான இமாம் கசாலி ரஹ்மத்துல்லா அழகா சொல்லி கேட்டுறாங்க. இந்த இந்த கோட்டை வந்து நீங்க எல்லாருமே ஞாபகம் வச்சீங்க, முடிஞ்ச மெமரி பண்ணீங்க. மனிதன் அழிந்தான், மனிதன் அழிந்தான் அறிவுள்ளவர்களை தவிர. ஃபர்ஸ்ட் லைன், மனிதன் அழிந்தான் அறிவுள்ளவர்களை தவிர. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அதாவது வல்லசர்ல எல்லா மனிதர்களும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள், நாலு கேரக்டர் உள்ளவங்களை தவிர. அந்த மாதிரி மனிதன் எல்லா மனிதர்களும் அழிந்து போனார்கள், யாரை தவிரனா அறிந்தவர்களை தவிர. ரெண்டாவது, அறிந்தவர்களும் அழிந்தார்கள். யாருக்கெல்லாம் இல்மு இருக்கோ, ஃபர்ஸ்ட் சொன்ன சொன்னாங்க இல்மு உள்ளவங்களை தவிர மற்றவங்களும் அழிஞ்சாங்க. இல்மு உள்ளவங்களும் அழிஞ்சாங்க, செயல்படுபவர்களை தவிர. இல்மு மட்டும் இருந்தா பத்தாது, இபாதத் இருக்கணும். செயல்படுபவர்களும் அழிந்தார்கள் இஹ்லாஸ் உள்ளவரை தவிர. செயல்பட்டா பத்தாது, அந்த செயல்பாட்டிலே இஹ்லாஸ் இருக்க வேண்டும். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லா சொன்ன இந்த கோர்ட் இருக்குல்ல, இல்ம் இருக்கணும், இபாதத் இருக்கணும், இஹ்லாஸ் இருக்கணும். இந்த மூணு இ, இந்த மூணு இ எந்த மனிதனிடத்தில் இருக்கிறதோ அவன் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டான். அப்ப நாம சிந்தித்து பார்க்க வேணும், நம்மள்ட்ட இல்மு இருக்கா, இபாதத் இருக்கா, இஹ்லாஸ் இருக்கா? நம்ம இன்னைக்கு டாபிக் இக்லாஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அல்லாஹ் நாடினா அடுத்தடுத்த வாய்ப்புகள்ல அடுத்தடுத்த விஷயங்களை பேசுவோம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இபாதத்தை, ஒரு அமலை நீங்க செய்யறீங்கன்னா இல் அதை அறிந்து கொண்டு செய்யணும். அதுக்குதான் கூலி அதிகம். அமலை அறிந்து கொண்டு செய்ய வேண்டும். ஆனா அந்த அறிவுக்கு என்ன தேவை? இக்லாஸ் வேணும். நிறைய ஸ்பீச் எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நோபல் பிரைஸ் முஸ்லீம்கள் இவ்வளோ இருக்கிறோம், நாம வின் பண்ணதே ரொம்ப கம்மி, ஆனா ஜூஸ் வந்து குறைவா இருக்கிறாங்க, அவங்க நிறைய வின் பண்ணியிருக்கிறாங்க. உண்மைதான், அவங்கள்ட்ட இல்ம் இருக்கு. ஆனால் அந்த இல்மால் மறு உலகத்துல அவங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது, ஒரு ஃபாய்தாவும் கிடையாது. ஏன்னா அந்த இல்முல இக்லாஸ் இல்லை. அப்ப இல்மு இருந்தா மட்டும் போதாது. நான் சமீபத்துல புத்தக கண்காட்சியில பொற்காலம் ஒரு புத்தகம் வெளியிட்டோம். எட்டாவது நூற்றாண்டிலிருந்து பதிமூணாவது நூற்றாண்டு வரைக்கும் முஸ்லீம்கள் கண்டுபிடித்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை சொல்லக்கூடிய தௌசண்ட் ஒன் இன்வென்ஷன்ஸ் புத்தகத்தை தழுவி தான் அந்த பொற்காலம்ங்கிற புத்தகத்தை வெளியிட்டோம். அந்த புத்தகத்துல முஸ்லீம்களுடைய கண்டுபிடிப்புகள்ல ஒண்ணு கூட மனிதனுக்கு அழிவை ஏற்படுத்தக்கூடியது அல்ல, மனிதனுடைய வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடியது. ஆனா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஹுக்கூக்குல்லா, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு நிகராக ஹுக்கூக்குல் இபாத், மனிதர்கள் அல்லாஹ்வுடைய படைப்புகளுக்கு நீங்கள் சேவை செய்வதை அல்லாஹு தஆலா இபாதத்தாக எடுத்துக்கொள்கின்றான். சரிங்களா? அப்ப ஒரு மனிதர், இப்ப நீங்க இருபது நிமிஷமா இல்மு இல்மை கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இல்மு கற்றுக்கொள்வதும் ஒரு அமல் தான். நீங்க நினைச்சீங்கன்னா இந்த இல்மை ஈஸியா கத்துக்கலாம், அமலையும் ஈஸியா செய்யலாம். ஆனா இஹ்லாஸ் நம்முடைய உள்ளத்துல இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அதனால தான் நிறைய பயான்கள்ல போவோம். பயான்கள் கேட்கும் போது நம்முடைய உள்ளங்கள்லாம் அப்படியே ஈமான் அப்படியே கொப்பளிக்கும். இனிமேல நம்ம வந்து எதுவும் செய்யக்கூடாது, நம்ம அல்லாவுக்காக தான் செயல்படணும் அப்படிலாம் பேசுவோம். ஆனா நிறைய பேருக்கு அந்த வைராக்கியம் பயான் முடிஞ்சு வெளியே வந்த உடனே என்ன பண்றோம், மாறி போயிடுவோம். ஏன்னா இக்லாஸ் வந்து மாறிடும். இது நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய முன்னோர்கள், இமாம்கள், சலஃபு சாலிஹீன்கள், சஹாபாக்கள் இவங்கெல்லாம் பயந்திருக்கிறாங்க. நம்முடைய அவங்களுடைய இஹ்லாஸை குறித்து அவர்களே பயந்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு நமக்கு தெரிந்த பிரபலமான சம்பவம், ஹன்லலா முனாஃபிக் ஆகிவிட்டான், ஹன்லலா முனாஃபிக் ஆகிவிட்டான், ஹன்லலா முனாஃபிக் ஆகிவிட்டான் என்று சொல்லிக்கொண்டு ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடிய வரலாற்றை நாம் வரலாற்றை படிச்சிருக்கிறோம். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா கூப்பிட்டு கேட்கிறாங்க, ஹன்லலா என்ன சொல்றீங்க, நல்லா தானே இருந்தீங்க? அப்ப ஹன்லலா சொல்றாங்க, ஐயா அபூபக்கரே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அமர்ந்திருக்கும் போது, அவர்களுடைய உரைகளை கேட்கும் போது, அவர்களோடு பேசும்போது நமக்கு சொர்க்கத்தை தவிர நரகத்தை தவிர இந்த துனியா நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய மனதுல வர்றதே இல்லை. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு விட்டு மீண்டும் இங்கு வந்த பிறகு, எங்க வீட்டுக்கு வந்த பிறகு நம்முடைய உலக தேவைகள் தான் என்னுடைய கண்ணுக்கு வருகின்றன. எப்பொழுதும் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னால அல்லாஹ்வையும் அல்லாஹ்விடத்தும் நினைத்து பார்க்க முடியவில்லை. அப்ப இது முனாஃபிக்தனம் இல்லையான்னு கேக்குறாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. சுபஹானல்லாஹ், எவ்வளவு பயந்து இருக்கிறாங்க பாருங்க. நம்மளுடைய மனசை கொஞ்சம் எண்ணி பாருங்களேன். சதா துனியா தான். தொழுவ போறேன்ல, தொழுவை என்பது ஒரு மூமினுக்கான மிஹராஜ் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. தொழுகை என்பது ஒரு மூமின் தன்னுடைய இறைவனோடு பேசக்கூடிய உரையாடல். அந்த அல்லாஹ்வோட பேசுறோம். இந்த இப்ப ஒரு பெரிய கம்பெனியுடைய சிஇஓட்ட அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னா நம்ம எவ்வளவு அழகான முறையில உடை அணிந்து ப்ராப்பரான டைம், அந்த டைமுக்கு முன்னாடியே போய் அவர்கிட்ட ரொம்ப தன்மையாக பவ்யமாக பேசுவோம். இந்த உலகத்தின் அத்தனை சிஇஓ சிஇஓக்களையும் படைத்து, இந்த உலகத்தை மனிதனுக்காக படைத்து பிரபஞ்சத்தை ஆட்சி செய்யக்கூடிய அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்துல பேச போகும்போது நாம் எவ்வளவு அலட்சியமாக போகிறோம். தொழுகையுடைய கடைசியில போறோம், அது இமாம் சலாம் கொடுப்பதற்கு முன்னால் போகிறோம். போயிட்டு அந்த அஞ்சு நிமிஷம் அல்லாஹ்ட்ட முழுசா பேசுறோமா? அல்லாஹ் அக்பர்னு கையை கட்டின பிறகு அல்லாஹ் தோறும் இது எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. அதாவது கிரெடிட் கார்டு பணம் கட்ட வேண்டியதிலிருந்து, ஃபீஸ் கட்ட வேண்டியதிலிருந்து, நாளைக்கு எடுக்க வேண்டிய கிளாஸ்ல இருந்து எல்லா விஷயங்களும் அந்த அஞ்சு நிமிஷத்துல தான் வருது. அந்த ஐந்து நிமிடம் கூட நாம் அல்லாஹ்வுடைய சிந்தனையில இருக்க முடியவில்லை. என்னோட நண்பர் ஒருவர் சொல்லுவாரு, ஏதாவது பொருள் காணாம போயிடுச்சுன்னா தேடி தேடி பார்ப்பேன், கிடைக்கலன்னா ரெண்டு ரக்கத் நஃபில் தொழுதுருவேன்னு. எதுக்காகன்னு கேட்டேன். அந்த நஃபில் தொழுவுக்குள்ள அந்த பொருள் எங்க இருந்துச்சு அப்படிங்கிறது வந்துரும். அப்ப அந்த அளவுக்கு நம்மளுடைய இஹ்லாஸ் வந்து இருக்கு. ஆனா முனாஃபி ஆனா முனாஃபிக் என்று தன்னை கருதிய ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட போறாங்க, அபூபக்கரும் போறாங்க. இந்த மாதிரி செய்தியை சொல்றாங்க, எங்களுக்கு உங்களோடு இருக்கும் போது ஒரு மாதிரி மனநிலையும் உங்களை விட்டு பிரிந்த பிறகு வேறொரு மனநிலையும் ஏற்படுகிறது, இது முனாஃபிக் இல்லையா என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து கொண்டே சொன்னார்கள், ஹன்லலா, எப்போதும் ஒரே மாதிரியான மனநிலையில் இருக்க முடியாது. அப்படி இருந்தால் மலக்குகள் உங்களுடன் கை குலுக்குவார்கள். நீங்கள் தவறு செய்ய நினைக்கும் போது அல்லாஹ்வுடைய அச்சம் உங்களை தடுக்கிறதா, அதுதான் ஈமான் என்பதாக சொல்லி ஹன்லலாவை அனுப்பிவிடுகிறார்கள். ஆனால் அதே ஹன்லலா தன்னை முனாஃபிக் என்று கருதிய ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடிக்கிறார்கள். திருமணம் முடித்து ஜுனூபா குளிப்பு கடமையான நிலைமையில் இருக்கிறாங்க. மார்க்கத்துக்கு போரிடுவதற்கான ஜிஹாதிற்கான அழைப்பு வருகிறது. தொழக்கூட குளி குளிப்பை கூட கடமையாக்கி கொள்ளாமல் நேரடியாக போரிலே சென்று ஷஹீதாகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹன்லலாவுடைய உடலை பார்த்து சிரிக்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யார் ரசூலுல்லாஹ், எதற்காக சிரிக்கிறீர்கள் என்று கேட்டபோது ஹன்லலாவுடைய உடலை மலக்குகள் குளிப்பாட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்கிறோம். அப்ப இஹ்லாஸான மனிதர், இஹ்லாஸை குறித்து அதிகமாக கவலைப்பட்டவர்களாக சஹாபாக்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அப்ப இந்த இஹ்லாஸ் என்பது ஒரு மனிதருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு சம்பவம் சொல்றேன். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நம்ம எல்லாம் பெருமானாருக்கு அடுத்து அபூபக்கருக்கு அடுத்து கலீஃபாவாக இருந்தவர்கள். உமருடைய ஆட்சி இருக்கும் வரைக்கும் ஃபித்னா இருக்காது என்பதாக பெருமானாரால் முன்மொழியப்பட்டவர்கள். உமர் இந்த தெருவில் வந்தால் சைத்தான் வேற தெருவில் ஓடுவான்னாங்க. அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்துல அதற்கு முன்னால ஒரு சஹாபி இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்ணாங்க, முனாஃபிக்கீன்கள்லாம் யார் யாரு அப்படிங்கிற பட்டியல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களிடத்திலே கொடுத்திருந்தாங்க. அந்த ஒரு சஹாபி இடத்துல கொடுத்திருந்தாங்க.
ரசூ உமர் ரலியல்லாஹு தஆலா போய் ஒவ்வொரு முறையும் கேட்பாங்க அந்த சஹாபிட்ட, அந்த பட்டியல யார் பேர் இருக்குன்னு. ஒரு கியூரியாசிட்டியில அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர் கலீஃபாவாக ஆன பிறகு அந்த சஹாபிட்ட கேட்கிறாங்க, அந்த முனாஃபிக்குடைய பட்டியலில் யார் இருக்கிறா என்ற செய்தி எனக்கு சொல்ல வேணாம், ஆனா அந்த பட்டியல்ல என்னுடைய ஆளுநர் யாராவது இருக்கிறாங்களா, ஏன்னா யாராவது இருந்தாங்கன்னா அதை பதவி நீக்கம் செய்யணும்ன்றாங்க. அப்ப அந்த மனிதர் சொல்றாரு, அந்த சஹாபி சொல்றாங்க, மதீனத்து ரகசியம் என்று போற்றப்பட்ட அந்த சஹாபி சொல்றாங்க, உமரே, இந்த பட்டியலில் ஒரு நபர், ஒரு ஆளுநர், நீங்க நியமிச்ச ஒரு ஆளுநர் முனாஃபிக் இருக்கிறார், ஆனால் அவருடைய பெயரை நான் சொல்ல மாட்டேன் என்பதாக சொல்றாங்க. அப்புறம் கொஞ்ச நாள்ல அந்த முனாஃபிக்கான ஆளுநரை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நீக்கி விடுகிறார்கள். அந்த சஹாபி சொல்றாரு, நான் அவருடைய பெயரையே சொல்லலையே, எப்படி உமர் சரியா நீக்கினான்னு தெரியல, அல்லாஹ் உமரோடு பேசுகிறான் போலன்றாங்க. அந்த சையீதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரண தருவாயில் இருக்கும் போது அந்த சஹாபியை கூப்பிட்டு கேட்கிறாங்க, மனிதரே, சகோதரரே, அந்த பட்டியலில் யாருடைய பெயர் இருக்கிறது என்பது எனக்கு தெரிய வேண்டாம், அந்த பட்டியலில் என்னுடைய பெயர் இருக்கிறதா, என் பெயர் இருக்கா, முனாஃபிக்குடைய பட்டியலில் என்னுடைய பெயர் இருக்கிறதா என்று யார் கேட்கிறாங்க? அல்லாஹ்வுடைய தூதரால் ஷஹீத் என்று அறிவிக்கப்பட்ட, அல்லாஹ்வுடைய தூதரால் சொர்க்கத்துக்கு உரியவர் என்று அறிவிக்கப்பட்ட, அல்லாஹ்வுடைய தூதரால் உமர் இந்த தெருவுல வந்தா ஷைத்தான் அந்த தெருவுல ஓடுவானாங்களா, அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயந்திருக்கிறார்கள், நான் செய்த செயல்களில் இஹ்லாஸ் உள்ளதா இல்லையா தெரியலையே, இஹ்லாஸ் சரியில்லாம செய்து நான் நரகத்துக்கு போயிடுவேனோ அப்படின்னு பயந்திருக்கிறாங்கன்னா, இஹ்லாஸை குறித்து நாம் எந்த அளவுக்கு கவலைப்பட வேண்டும். சையீதுனா உமர் கவலைப்பட்டிருக்கிறார்கள், சஹாபாக்கள் கவலைப்பட்டிருக்கிறார்கள். அப்ப நாம் என்ன பண்ணணும்? கவலைப்படணும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஹ்லாசுடைய இஹ்லாஸை பற்றி சொல்லும் போது சஹாபாக்களிடத்துல தக்குவா இங்கிருக்கிறது, தக்குவா இங்கிருக்கிறது என்னுடைய தன்னுடைய உள்ளத்தை என்ன பண்ணாங்க, சுட்டி காட்டி மூன்று முறை சொன்னார்கள். அப்ப நாம இன்னைக்கு ஒரு முஸ்லிம்களாக இந்த உலகத்துல வாழும்போது, அது டீச்சராக இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, இல்ல ஒரு மேனேஜராக இருந்தாலும் சரி, எந்த துறையில வேணா இருக்கலாம், எந்த பொறுப்பில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இஹ்லாஸ் நம்மிடத்தில் இருந்தால் மட்டும்தான். இமாம் கசாலி ரஹமத்துல்லா சொன்ன மாதிரி நம்மளிடத்துல மனிதர்கள் எல்லா மனிதர்களும் அழிந்து போவார்கள், இல்மு உடையவர்களை தவிர. இல்மு இருக்கணும். அடுத்து இல்மு இருந்தால் மட்டும் போதாது, அந்த இல்மோடு இபாதத் இருக்க வேண்டும். இல்மும் இபாதத்தும் இருந்தால் போதாது, அந்த இல்மிலும் இபாதத்திலும் நிச்சயமாக இஹ்லாஸ் இருக்க வேண்டும். இல்முங்கிறத ஒரு சீடு, ஒரு விதைன்னு எடுத்துக்கிட்டா, அந்த அமல் இபாதத் அப்படிங்கிறத ஒரு பயிர் என்பதாக நம்ம எடுத்துக்கொண்டால், அந்த விதை அந்த பயிர்ல வளருவதற்கு நீர் ஊத்துறோம்ல, தண்ணி ஊத்துறோம்ல, வாட்டர் ஊத்துறோம்ல, அந்த வாட்டர் தான் என்ன, இக்லாஸ் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தண்ணி இல்லாம எப்படி அந்த விதை அந்த பயிரை வளராதோ, இக்லாஸ் இல்லை என்றால் அந்த இல்மால் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு ஹதீஸிலே சொல்லும் போது சொன்னாங்க, ஒரு மனிதர் மறுமையில மூணு நபர்கள் அல்லாஹ்விடத்துல வருவாங்க. ஒரு மனிதர் தன்னுடைய செல்வத்தை எல்லாம் செலவு செய்திருப்பார். ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலிம் வருவார், தன்னுடைய இல்மையெல்லாம் மக்களுக்கு சொல்லிக் கொடுத்திருப்பார். ஒரு மனிதர் ஜிஹாதிலே தன்னுடைய உயிரை போக்கியிருப்பார். மூணு பேரும் சொர்க்கம் நமக்கு தாங்கிற நம்பிக்கையோடு வருவாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா அந்த ஆலிமை பார்த்து சொல்வான், நீர் மக்கள் உன்னை ஆலிம் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக நீங்க சொன்னீங்க, அதனால நீங்க நரகத்துக்கு போங்க. செல்வந்தரை பார்த்து சொல்வான், மக்கள் எல்லாம் உன்னை கொடைவள்ளல் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக நீ தர்மம் செய்தாய், எனக்காக செய்யவில்லை, நீயும் நரகத்துக்கு போன்றுவான். அடுத்து தன்னுடைய உயிரை இறைவனுக்காக அர்ப்பித்த அர்ப்பணித்த அந்த ஷஹீதை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்வான், நீனும் மனிதர்களுக்காக செய்தாய், நீயும் நரகத்துக்கு செல் என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த மனிதரையும் அனுப்பி விடுவான். அப்ப அமல்கள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும், இபாதத் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும், இல்மு எவ்வளவு மிகப்பெரிய இந்த உலகத்தினுடைய சோக்கல் கிரேட் ஸ்காலர் என்பதாக இருந்தாலும், இஹ்லாஸ் இல்லை என்றால், அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடிய தன்மை இல்லை என்றால் நிச்சயமாக நம்மால் என்ன முடியாது, மறுமையில சொர்க்கத்துக்கு போக முடியாது என்பதை நாம் உறுதியாக அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த இஹ்லாஸை வந்து நம்ம ரொம்ப இஹ்லாஸை குறித்து கவலைப்பட வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் ஒரு காரியத்தை செய்யும் போது உங்களுடைய உள்ளம் ஒரு உள்ளத்தில் உறுத்தல் ஏற்படுகிறதா, அதை தவிர்த்து கொள்ளுங்கன்றாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். நம்ம என்ன பண்ணுவோம், உள்ளத்துல உறுத்தல் ஏற்படுவது எல்லாமே பெரும்பாலும் தீய காரியங்களாக இருக்கும். அப்ப அந்த மாதிரி எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னாலும் இந்த காரியம் அல்லாஹ்வுடைய, அதாவது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கியமான கண்டிஷன்ஸ் இருக்கு. ஒரு காரியம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் ஒன்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் இருக்க வேண்டும். இரண்டாவது அது அல்லாஹ்வுக்காக என்ற தூய எண்ணத்தோடு செயல்படுத்தப்பட வேண்டும். இந்த இரண்டுல ஒண்ணு மிஸ் ஆனாலும் அது எவ்வளவு பெரிய அமலாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே நம்ம எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னாலும் அது உலகத்துல டீச்சிங், லேர்னிங் அந்த மாதிரி அகாடமிக் ஆக்டிவிட்டிஸா இருக்கலாம், இல்ல ஒரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய எக்கனாமிக் ஆக்டிவிட்டிஸா இருக்கலாம், இல்ல மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு சோசியல் ஆக்டிவிட்டிஸா இருக்கலாம். எந்த காரியத்தை செய்வதற்கு முன்னாலும் நாம் நம்மை சுய பரிசோதனை செய்து கொள்வோம். இந்த காரியம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருடைய விருப்பத்துக்கு உட்பட்டதா, இதை கொண்டு நான் என்ன சாதிக்க விரும்புகிறேன், உலகத்தினுடைய திருப்தியா அல்லாஹ்வுடைய திருப்தியா என்பதை நமக்கு நாமே பரிசீலித்துக் கொண்டு ஒவ்வொரு காரியத்தையும் இஹ்லாசான முறையில செய்யும் போது அல்லாஹு தாலா இந்த உலகத்திலும் நமக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், இறைவனை நினைவு கூறுவது கொண்டுதான் உங்களுக்கு உள்ளங்கள் நிம்மதி அடைகின்றன. இன்னைக்கு நிம்மதி இல்லாம தான் அலைஞ்சிட்டு இருக்கோம். அப்ப அந்த நிம்மதி வேண்டுமென்றால், மறு உலகத்துல அல்லாஹ்வுடைய வெற்றி வேண்டுமென்றால் நாம் இஹ்லாஸான மனிதர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு கருணையாளன்னா, நீங்க ஒரு நன்மை செய்யணும் நாலு நாளே உங்களுக்கு நன்மை எழுதிடலாம். நன்மையை செஞ்சா பத்து நன்மை. ஆனா தீமை செய்ய நாடி அந்த தீமையை செய்யாம விட்டீங்கன்னா அல்லாஹ் உங்களை மன்னித்து விடுகிறான். எனவே அந்த மிகப்பெரிய அருளாளனுடைய அருளில் நம்பிக்கை வைத்து எந்த ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் நாம இஹ்லாசான முறையில செய்வோம். உண்மையிலே நம்ம இஹ்லாசான மனிதர்கள் தானா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது என்றால், அல்லாஹ் நாடினால் அது இன்னொரு கட்டத்துல நம்ம இன்னொரு பயான நம்ம பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு, நாம் இதுவரைக்கும் என்ன விஷயங்களை கேட்டோமோ அதை இஹ்லாசான முறையில உள்வாங்கி அதை நம்முடைய வாழ்க்கையில் அமல்படுத்தி இஹ்லாசான மனிதர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து மறு உலகத்தில் நாம் நேசிக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வறுமையிலே எழுப்பப்படக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் தருவானாக என்று கூறியவனாக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த ஓமியத் உன்னுடைய நிர்வாக குழுவுக்கும் வாய்ப்பளித்தமைக்கும் நன்றி தெரிவித்தவனாக, அல்லாஹ்வுக்கு நன்றி தெரிவித்தவனாக என்னோட உரைக்கு திரட்டி விடைபெறுகின்றேன். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
Jazakallah, Engineer Janab Muhammad Firoz Khan Sahab. He is uh, talking from his heart. So all his words will go straight into our hearts. We are all here at uh, six thirty. காலையில தூங்குற நேரத்துல, ரெஸ்ட் எடுக்கிற நேரத்துல சிக்ஸ் தேர்ட்டிக்கு ப்ரோக்ராம் ஜாயின் பண்ணி உக்காந்தா அது இக்லாஸோட உச்சகட்ட நிலை.